ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து, மூன்றாம் திருவாய்மொழி, நான்காவது பாசுரம். யாருமோர் நிலைமையன் என அரியரிய எம்பெருமான், யாருமோர் நிலையன் என அரி எளிய எம்பெருமான், பேரும் ஓராயிரம் பிறபல உடைய எம்பெருமான், பேரும் ஓர் உருவமும் உளதில்லை இலதில்லை பிணக்கே. யாருமோர் நிலைமையன் என அரி அரிய எம்பெருமான், யாருமோர் நிலையன் என அரி எளிய எம்பெருமான், பேரும் ஓராயிரம் பிற பல உடைய எம்பெருமான், பேரும் ஓர் உருவமும் உளதில்லை இளதில்லை விணக்கே. யாருமோர் நிலைமையன் என அரி அரிய எம்பெருமான். இவன் இப்படித்தான், இவனுடைய தன்மை இது, இவனுடைய உருவம் இது, இவனுடைய குணாதிசயங்கள் இது அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி நிலைமையன் என அறிவதற்கு அரிதான எம்பெருமான் நம்முடைய பெருமான். இதாச்சா. அடுத்த வரி பாருங்க, ஜஸ்ட் ஆப்போசிட். யாரும் ஓர் நிலைமையன் என அரி எளிய எம்பெருமான். அதே சமயத்தில் பக்தர்களுக்கு, அடியவர்களுக்கு, யாராக இருந்தாலும் பக்தர்களாக இருந்தால் அவர்களால் நிச்சயமாக சொல்ல முடியும், இப்படித்தான், இப்படிப்பட்டவன் தான் அவன் அப்படின்னு அறிவதற்கு எளிதாகிய எம்பெருமான். அணுகாதவர்களுக்கு, தன்னை புரிந்து கொள்ள முயலாதவர்களுக்கு பெருமான் எப்படிப்பட்டவன் என்பது அறிவது அரிது. அதே சமயத்தில் பக்தியால் பெருமானை அடைந்தவர்களுக்கு அவன் எப்படிப்பட்டவன் என்பது அறிந்து கொள்வது எளிது அப்படின்னு இந்த ரெண்டு லைனில் அர்த்தம் பண்ணிடலாம். அர்த்தம் அர்த்தம் உங்களுக்கு. யாரும் ஓர் நிலைமையன் என அறிவறிய எம்பெருமான், யாரும் ஓர் நிலைமையன் என அறி எளிய எம்பெருமான். ஆயிட்டா. பேரும் ஓர் ஆயிரம் பிற பல உடைய எம்பெருமான். அவனுக்கு ஆயிரம் திருநாமங்கள், விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அவனுக்கு ஆயிரம் திருநாமங்கள். அது மாத்திரம் இல்லை, பிற பல உடைய எம்பெருமான், இன்னும் பல பேர்லாம் இருக்குது. ஆனால் ஸ்லாகிச்சு சொல்கிறது எல்லாரும் உலகத்தில் பாராயணம் பண்ணுறது ஆயிரம் திருநாமங்களை அப்படின்னு புரிஞ்சுக்குவோம். என்ன? பேரும் ஓராயிரம் பிரபல உடைய எம்பெருமான். கடைசி வரி தான் வித்தியாசம். பேரும் ஓர் உருவமும் உளதில்லை இலதில்லை பிணக்கே. அவன் என்ன சொல்கிறான்? அவனுக்கு ஒரே ஒரு பேர், அவனுக்கு ஒரே உருவம்தான், உளது இல்லை, அது மாதிரி இல்லை, உளது இல்லை, அது மாதிரி இல்லை அப்படின்னா இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி பேரும் ஓர் உருவமும் இலதில்லை பிணக்கே. பிணக்கேன்னா வாதம், தர்க்கம் ஓடின்னு இருக்கு இப்போ எல்லா இடத்துலையும் இதான் பேசிக்கிறான். அவனுக்கு இதுதான் உருவம், இதுதான் பேர் அப்படின்னு சில பேர் அடித்து சொல்ல, சில பேர் இல்லை இல்லை அப்படி கிடையாது, அவனுக்கு வெவ்வேறு உருவங்கள் வெவ்வேறு பெயர்கள், இந்த மாதிரியான தர்க்கம். பட்டிமன்றம். பிணக்குன்னா தான், பிணக்குன்னா சாதாரணமாக சண்டைன்னு அர்த்தம். இங்கே தர்க்கம்னு புரிஞ்சுக்கலாம், டிபேட்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம இந்த இந்த காலத்தில். பேரும் ஓர் உருவமும் உளதில்லை உளதில்லை இலதில்லை பிணக்கே. பேரும் ஓர் உருவமும் உளதில்லை பிணக்கே. பேரும் ஓர் உருவமும் இலதில்லை பிணக்கே அப்படின்னு அர்த்தம் பண்ணால் அர்த்தம். பிணக்குன்னா தர்க்கம், வாதம், டிபேட் இங்கிலீஷில் சொல்ல போனால். இன்னும் சுலபமாக நம்மளுக்கு புரியுறது பட்டிமன்றம் இந்த காலத்தில். பாசனம் முடிக்கலாமா? யாரும் ஓர் நிலைமையன் என அரி அரிய எம்பெருமான், யாரும் ஓர் நிலைமையன் என அரி எளிய எம்பெருமான், பெரும் ஓராயிரம் பிற பல உடைய எம்பெருமான், பேரும் ஓர் உருவமும் உளதில்லை இலதில்லை பிணக்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.